மம்மி ஏதோ வீடியோ பார்த்துட்டு ரொம்ப நாளாக எனக்கு வந்துட்டு பட்டர் பன் வேணும், பட்டர் பன் வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். சும்மா சொல்லக்கூடாது, எனக்கு இந்த பட்டர் பன்லாம் எப்படி பண்ணணும்னு தெரியாது. சரி இருக்கவே இருக்குது யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை பட்டர் பன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணதில் ஒரு வீடியோவுக்கு 10 வீடியோ நல்லா பார்த்துட்டு டைரெக்டாக மதுரையில் இருக்க கடையில் எப்படி பட்டர் பன் போடுறாங்க அப்படின்ற வீடியோவையும் பார்த்துட்டு நேராக வந்தாச்சு. அது ஃபஸ்ட்டு எப்படி பண்ணாங்க அப்படின்னா, பன்னை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சம் பட்டர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தாராளமாக பட்டரை வந்து தோசைக்கல்லில் வச்சு போட்டுட்டு அதுலேயும் கொஞ்சம் சர்க்கரை, மேலே கொஞ்சம் பட்டர், அதுலேயும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா அப்படிக்கா ஒரு பெரட்டு இப்படிக்கா ஒரு பெரட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அது மேலே கொஞ்சம் பால், ஒரு குட்டி டம்ளரில் ஒரு அரை டம்ளர் நான் ஊற்றினேன், ஒரு 50 ml இருக்கும். ஊற்றிட்டு அதையும் போட்டுட்டு நல்லா அப்படியே அங்கிட்டு ஒரு பெரட்டு இங்கிட்டு ஒரு பெரட்டு அப்படியே பெரட்டிகிட்டே இருந்தால் சூப்பரான பட்டர் பன் சூப்பராகிடுச்சு. எனக்கு ஒன்றே போதும் அப்படின்னு சொன்னால் அப்புறம் பார்த்தா இன்னும் 2 பண்ணி கொடுன்னு வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தான். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.